அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவன்மலை சுப்பிரமணியர் கோவில் தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திற்கு அருகிலுள்ள சிவன்மலையில் அமைந்துள்ள அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடல் பெற்ற பெருமை கொண்ட முருகன் கோவிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கோவிலானது காங்கேயத்திலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் சிவன்மலை மீது அமைச்சிருக்காங்க. இந்த கோயிலின் அஞ்சல் முகவரி அருள்மிகு சுப்பிரமணியர் திருக்கோவில், சிவன்மலை, காங்கேயம் வழி, திருப்பூர் மாவட்டம். அருகிலுள்ள பேருந்து நிலையம் காங்கேயம், அருகிலுள்ள ரயில் நிலையம் திருப்பூர். சிவன்மலை மீதுள்ள கோவிலை நடைப்பயணமாக அடைய 496 படிகள் கொண்ட மலைப்பாதைகள் அமைக்கப்பட்டிருக்காங்க. வாகனங்கள் மூலமும் கோயிலுக்கு செல்லலாங்க. தனிப்பாதை அமைச்சு கொடுத்துருக்காங்க. கோயில் நிர்வாகத்தாரால் மலை மீதுள்ள கோயிலுக்கு பேருந்து வசதியும் ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. தனியார் வாகனங்களிலும் கூட நம்ம செல்லலாம். சிவவாக்கியம் என்னும் நூலை இயற்றிய சிவவாக்கியர் சித்தர் சிவன்மலையில் தங்கி தமது விருப்ப தெய்வமான முருகப்பெருமானுக்கு திருக்கோயில் எழுப்பி வழிபட்டார். அவர் பெயரிலேயே மலை சிவன்மலை என சொல்லப்படுகிறது. எந்த கோயிலும் இல்லாத ஒரு சிறப்பு இந்த கோவிலில் இருக்குங்க. இதுதான் உத்தரவு பெட்டிங்க. உலக பிரசித்தி பெற்றதாக சொல்லப்படுதுங்க. மலைப்படியில் நடந்து செல்லும் போது பக்தர்கள் ஓய்வெடுக்க சில கற்பந்தல்களும் அமைக்கப்பட்டிருக்காங்க. சிவன் கோயிலுக்கு வெளியே தீபத்தூண் அமைக்கப்பட்டிருக்காங்க. அந்த தூணோட அரிப்புறத்தில் விநாயகர் கிழக்கே, சூலம் தெற்கே, மயில் வடக்கே மற்றும் தண்டாயுதபாணி மேற்கே வடிவமைக்கப்பட்டிருக்காங்க. கோயிலோட உள்ள தெற்கு பிரகாரத்தில் கைலாசநாதர், ஞானாம்பிகை சன்னதிகள் கிழக்கு முகமாக உள்ள இருக்கு. மேற்கு பிரகாரத்தில் தென்மேற்கு மூலையில் கன்னிமூலை விநாயகரும், வடமேற்கில் தண்டாயுதபாணியும், கருவறையின் வெளிச்சுவற்றில் தட்சிணாமூர்த்தி, துர்க்கைக்கு எதிரில் சண்டேஸ்வரரும் அமைக்கப்பட்டிருக்காங்க. சனி பகவானுக்கு தனி சன்னதியும், அது தவிர நவகிரக சன்னதியும், அடுத்து பைரவர் சன்னதியும் அமைக்கப்பட்டிருக்காங்க. பிரகாரம் சுற்றி வந்து கொடிமரம், மயில் வாகன குரடு, பலிபீடம் கடந்தால் சுமுகர், சமேகர், துவார பாலகர்கள், அடுத்து உள்ளே கருவறையில் சுப்பிரமணிய சுவாமி வள்ளி சமேதரராக இருக்கிறாரு. இந்த கோயிலில் தலவிருட்சகமாக தொரட்டி மரம் இருக்கு. சிவன்மலை முருகன் கோவில் கிபி 10ஆம் நூற்றாண்டில் சோழர்களால் கட்டப்பட்டதாக இந்த சிவன்மலை முருகன் கோவில் சொல்லப்படுது. இந்த சிவன்மலை பற்றி நம்ம நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது தான் அதிலிருந்து சிறிய ஒரு பகுதி தான் சிவன்மலை என சொல்லப்படுது. இது பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த தலம் அப்படின்னும், வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மணம் முடித்த முருகன் வள்ளியுடன் இங்கு குடிகொண்டதாகவும் வரலாறு சொல்லப்படுது. இந்த வரலாறு சிவன்மலை குறவஞ்சி பாடலில் கூட சொல்லப்படுகிறது.
இந்த கோயிலில் ஆண்டவன் உத்தரவின் பெயரில் ஒரு பொருளை வைத்து சிறப்பு பூஜை செய்வது வழக்கமாகவே இருக்குங்க. பூஜைக்கு அப்புறம் அந்த பொருள் உத்தரவு பெட்டி என்றழைக்கப்படும் கண்ணாடி பெட்டிக்குள்ள பக்தர்களோட பார்வைக்காக வைக்கப்படுகிறது. ஏதாவது ஒரு பக்தரோட கனவுல சிவன்மலை முருகன் ஒரு குறிப்பிட்ட பொருளை வைத்து பூஜை செய்ய உத்தரவிட அந்த பக்தர் அந்த பொருளை அந்த கோயிலுக்கு கொண்டு வருவார். அதன் நம்பகத்தன்மைக்காக கடவுள் முன்னாடி பூ போட்டு பார்த்து உறுதி செய்யப்பட்டது. பின்னர் அந்த பொருளை கடவுளோட முன்வைத்து பூஜை செய்யப்பட்டு மக்களோட பார்வைக்காக முன் மண்டபத்தில் உள்ள உத்தரவு பெட்டிக்குள்ளே வைக்கப்படுவாங்க. அதே மாதிரி வேறொருவரோட பக்தரோட கனவுல மற்றொரு பொருளுக்கான உத்தரவு வரும் வரைக்குமே பழைய பொருளை உத்தரவு பெட்டியில் நீடித்திருக்குங்க. நடக்க போகும் நிகழ்வுகளில் முன்னறிவிப்பாக இந்த பொருளானது முக்கியத்துவம் பெற்றவையாக சொல்லப்படுது. நாட்டில் நடக்கக்கூடிய பல நல்லது அல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் சரிங்க, இந்த சிவன்மலை உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும் பொருளானது அதை உணர்த்துதுன்னு சொல்லப்படுதுங்க. தற்போதானது சிவன்மலை உத்தரவு பெட்டியில் கற்பூரம் பிரம்பு வைத்து சிறப்பாக பூஜை செய்யப்பட்டு வராங்க. சிவன்மலையில் இன்றும் ஏராளமான சித்தர்கள் தவம் செய்து கொண்டிருக்கிறாங்க. இவங்க புண்ணியம் செஞ்சவங்களோட கண்களில் மட்டும் அவ்வப்போது சித்தர்கள் தெரிகிறாங்களான்னு சொல்லப்படுது. இந்த தல முருகரோட பக்தையான ஒரு பெண் காசிக்கு சென்று நீராட விரும்பியதும் காசி செல்ல வசதி இல்லாததுனால மனம் வருந்த தன்னோட பக்திக்காக முருகப்பெருமானை காசி தீர்த்ததை இந்த தலத்திற்கே வரவழைத்தாருன்னு பெருமையாக சொல்லலாங்க. சிவன்மலை சிறப்பு மலையை சுற்றிலும் அட்டத்துர்க்கை இருப்பதாக சொல்லப்படுது. ஆலம்பாடி வனசாட்சி, பாப்பினி அங்காள பரமேஸ்வரி, காங்கேயம் ஆயி அம்மன், வல்லூர் அம்மன், தங்கம்மன், அர்த்தனூர் அம்மன், கரியகாளியம்மன், செல்வநாயகி என்று 8 அம்மன் பெயர்களை சூழ்ந்துள்ள 8 இடங்களுக்கு சொல்லப்படுதுங்க. மற்ற திருத்தலங்களில் போல் இல்லாமல் இங்கு முதல் வழிபாடு முருகனுக்கு. ஆனால் மற்ற கோவிலில் முதல் வழிபாடு பிள்ளையாருக்கு. நவகிரகங்கள் அனைத்துமே சூரிய பகவானை பார்த்து நிற்கப்படுகின்றன. ஸ்ரீ ஞானாம்பிகை சமேத ஸ்ரீ கைலாசநாதர் சன்னதியும் அமைக்கப்பட்டிருக்காங்க. சிவபெருமான் உமையம்மைக்கும் தனி நவகன்னியருக்கும் தரிசனம் தந்தருளிய தல வரலாற்றில் சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. 1997ஆம் ஆண்டு ஜூன் மாதம் முதல் இந்த கோவிலானது நிர்வாகத்தின் கீழ் ஆதரவற்ற குழந்தைகளுக்கான கருணை இல்லம் ஒன்று இயங்கி வருதுங்க. இந்த திட்டத்தில் நிறைய குழந்தைகளுக்கு உணவு, உடை, உறைவிடம் மற்றும் கல்வி அனைத்துமே சிறப்பாக வழங்கப்பட்டுட்டு வராங்க. இந்த கோவிலில் முதல் பூஜை காலை 6 மணிக்கு, அடுத்து பூஜை 9 மணிக்கு, உச்சிக்கால பூஜை மதியம் 12 மணிக்குங்க, சாயரட்சை மாலை 6 மணிக்கு, அர்த்தசாம பூஜையானது இரவு 8 மணிக்கு சிறப்பாக நடத்தப்படுறாங்க.
இந்த திருக்கோயிலானது சுமார் 496 படிக்கட்டுகளை கொண்ட ஒரு மலைக்கோயிலாக சொல்லப்படுதுங்க. கடல் மட்டத்திலிருந்து 400 அடி உயரத்தில் உள்ளது. இந்த திருக்கோயிலுக்கு வாகனங்கள் வந்து செல்ல 2 கிலோமீட்டர் மலைப்பாதை தார் சாலையாக அமைக்கப்பட்டிருக்காங்க. இந்த கோயில் மிகவும் பழமையானதாகவும் சொல்லப்படுது. சிவமும் ஸ்கந்தரும் வேறல்ல என்பதை உணர்த்தவே இந்த மலை சிவமலை என போற்றப்படுது. மூர்த்தி ஸ்தலம், தீர்த்தம், உத்தரவு, காரண பொருள் என பல்வேறு சிறப்புகள் பொருந்திய இந்த சிவன்மலை புராணம் சிறப்பும் வரலாற்று சிறப்பும் மிகுந்ததாக சொல்லப்படுதுங்க. இந்த மலையானது சிவபெருமான் இமயமலையை வில்லாக வளைத்து அசுரர்களை அழிக்க முற்பட்ட போது அதிலிருந்து விழுந்து ஒரு சிறு துண்டு சிவன்மலை என சொல்லப்படுகிறதுங்க. ஸ்ரீ ஆஞ்சநேயர் சஞ்சீவி பருவத்தை எடுத்து சொல்லும்போது அதிலிருந்து உயர்ந்த மூலிகைகள் விழுந்து நிறைந்த மாமலை என்றும் போற்றப்படுகிறது. இந்த மலையானது முதல் யுகத்தில் பொன்மாலையாகவும், இரண்டாம் யுகத்தில் வெள்ளி மலையாகவும், மூன்றாம் யுகத்தில் செம்பு மலையாகவும், கலியுகத்தில் கல்மலையாகவும் ஆதலால் இந்த படி மாறுவதால் காமரூப ஜோதிகிரி என்றும் ஆன்றோர் அழைப்பதாக சொல்லப்படுதுங்க. இந்த மலையில் உமையம்மை தவம் புரிந்து வந்ததால் சக்தி சிவமலை எனவும் பல்வேறு பெயர்களில் வழங்கப்படுகிறது. இந்த மலைக்கு பின்புறம் 4 கிலோமீட்டர் தொலைவில் பட்டாலியூர் எனும் ஸ்தலம் உள்ளது. இந்த ஸ்தலத்தில் உள்ள சிவபெருமானோட புதல்வரே மூலஸ்தானத்தில் ஸ்ரீ சிவால சலபதி எனும் திருநாமத்துடன் ஸ்ரீ வள்ளியம்மையுடன் காட்சி தருகிறாரு. வள்ளி தேவசேனா அம்பாள் சன்னதி தனியாக அமைக்கப்பட்டிருக்காங்க. உற்சவர் கல்யாண கோலத்தில் வள்ளி தேவசேனா சுப்பிரமணியராக காட்சி தருகிறாரு. மகா மண்டபத்தில் ஸ்ரீ நடராஜர், ஸ்ரீ சிவகாமி அம்மன் சன்னதி, பள்ளியறை அருகில் உற்சவ மூர்த்திகள் சன்னதி அமைக்கப்பட்டிருக்காங்க. ஸ்ரீ நடராஜர் சன்னதி அருகில் சிவவாக்கிய சித்தர் முருகப்பெருமானை பூஜிப்பது போலும் சுதைபிம்ப சன்னதியும் அமைக்கப்பட்டிருக்காங்க. நுழைவாயிலில் துவார பாலகர்கள் நவ வீரர்கள் காட்சி அளிக்கிறார்கள் சொல்லப்படுது. உலக புகழ் பெற்றதாக சொல்லப்படும் சிவன்மலை உத்தரவு பெட்டி ரொம்பவும் பிரசித்தி பெற்றதாக சொல்லப்படுதுங்க. இந்த கோயிலில் ஆண்டவன் உத்தரவு பெயரில் ஒரு பொருளை வைத்து சிறப்பு பூஜை செய்வது வழக்கமாகவே இருக்குங்க. பூஜைக்கு அப்புறம் அந்த பொருளானது உத்தரவு பெட்டி என்றழைக்கப்படும் கண்ணாடி பெட்டிக்குள்ள பக்தர்களோட பார்வைக்காக வைக்கப்படுவாங்க. அந்த வைக்கப்படும் பொருளானது நாட்டில் பல இன்னல்களையும் பல நல்ல விஷயங்களையும் முன்னதாகவே அறிவிப்பதாக சொல்லப்படுது. இந்த சிவன்மலை உத்தரவு பெட்டி ரொம்பவும் பிரசித்தி பெற்றதாக சொல்லப்படுதுங்க. ஒரு பக்தரோட கனவுல வந்து சிவன்மலை முருகன் ஒரு குறிப்பிட்ட பொருளை வைத்து பூஜை செய்ய உத்தரவிட அந்த பக்தரும் அந்த பொருளை இந்த கோயிலுக்கு கொண்டு வந்து இந்த அர்ச்சகரும் அந்த இவர் சொல்றது உண்மைதானா அப்படின்னு சொல்லி பூ போட்டு கேட்பாங்க. உறுதி செய்யறதுக்கப்பட்டது அப்புறம் அந்த பொருளானது கடவுளோட முன்வைத்து பூஜை செய்யப்பட்டு மக்களோட பார்வைக்காக முன் மண்டபத்தில் உள்ள உத்தரவு பெட்டிக்குள்ள வைக்கப்படுவாங்க. வேறொரு பக்தரோட கனவுல மற்றொரு பொருளுக்கான உத்தரவு வரும் வரைக்குமே பழைய பொருளை அந்த உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்படும். தற்போது கற்பூரம் பிரம்பு வைத்து சிறப்பாக சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பூஜை செய்யப்படுகிறதுங்க. இதோட தாக்கம் என்ன அப்படிங்கிறது போக போக தான் தெரியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
இந்த சிவன்மலையில் இன்றும் ஏராளமான சித்தர்கள் தவம் செய்து கொண்டிருக்கிறாங்க. அவங்க புண்ணியம் செஞ்சவங்களோட கண்களில் மட்டுமே அவ்வப்போது சில சித்தர்கள் தெரியப்படுறாங்கன்னு சொல்லப்படுதுங்க. இந்த வீடியோவில் சிவன்மலை உத்தரவு பெட்டி பற்றி பார்த்தங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு முருகன் கடவுள் பிடிக்கும் அப்படின்னா ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி என்ற மந்திரத்தை கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All views, thank you.